السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. மதிப்புக்குரிய சகோதரர்களே, எமது சூ சூரா சப தொடர் பாடத்திலே எண்பதாவது பாடமாக நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய நேர்வழியை தடை செய்யக்கூடிய விடயங்களை பற்றி நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே சென்ற வாரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இருந்த உலமாக்கள், வேதத்தை படித்தவர்கள், அஹ்லுல் கிதாபுகள், யகூதிகள், நசாராக்கள் உள்ள பெரும் பெரும் உலமாக்கள், இவர்கள் அந்த சமூகத்துக்கு நேர்வழி போய் சேராமல் எவ்வாறு நேர்வழியை தடுத்தார்கள் என்ற விடயத்தை நாங்கள் பார்த்தோம். அவர்களுடைய வேதத்திலே இருந்த அந்த உண்மைகளை அவர்கள் மறைத்து அவைகளை மாற்றி மேலதிகமாக இன்னும் பல விடயங்களை, பொய்களை, இட்டுக்கட்டுகளை எல்லாம் உட்புகுத்தி இவைகள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இறக்கப்பட்டவைகள் என்று அந்த சமூகத்துக்கு காட்டி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூல் அல்ல, அவர்களை பின்பற்றக்கூடாது என்று அவர்கள் அந்த தடை விதித்து அந்த சமூகத்தை ஏமாற்றிய விடயங்களையும், மார்க்கத்தை அவர்கள் மாற்றி மக்களுடைய சொத்துக்களை பில் பாத்தில், அதாவது பொருத்தமில்லாத முறையிலே, உரிமை இல்லாத முறையிலே அந்த சொத்துக்களை அவர்கள் சூறையாடிய விடயங்களையும், அல்லாஹு தாலா அவர்களை விட்டும் மோமின்களை எவ்வாறு எச்சரிக்கின்றான் என்ற செய்தியையும் நாங்கள் பார்த்தோம். அதேபோன்று இன்றைய காலகட்டத்திலும் இருக்கக்கூடிய உலமாக்கள் கொள்கை ரீதியாக, இயக்கங்கள் ரீதியாக, தரீக்கா, மதுஹபுகள் என்ற ரீதியாக, ஜமாத்துகள் என்ற அடிப்படையிலே பல பிரிவுகளாக பிரிந்து தனக்கு ஒரு கொள்கை என்ற அடிப்படையிலே அவர்கள் எடுத்துக்கொண்டு தான் நினைத்த பிரகாரம் கொள்கை கொள்கைகளையும் சமைத்து அல்லது தவறான கொள்கைகளிலே அவர்கள் புகுந்து கொண்டு பல சட்டத்திட்டங்களை குர்ஆனுடைய ஹதீஸுடைய விடயங்களை எல்லாம் மாற்றி அமைத்து பல இட்டுக்கட்ட இட்டுக்கட்டப்பட்ட விடயங்கள், வழிகேடுகளை எல்லாம் அவர்கள் உட்புகுத்தி இவைகள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இறக்கப்பட்ட குர்ஆனிலே இருக்கிறது, ஹதீஸிலே இருக்கிறது என்று மக்களுக்கு காட்டி அவைகளை நம்ப வைத்து அவர்கள் அந்த வழிகேட்டிலே அவர்களை ஆக்கி குர்ஆனை சுன்னாவை பின்பற்றுவதை விட்டும் தூரமாக்கக்கூடிய முறையிலே நடந்து கொண்டிருப்பதையும் அவர்களுக்கும் இந்த எச்சரிக்கை பொருந்தும் என்ற விடயத்தையும் நாங்கள் சென்ற வாரத்திலே பார்த்தோம்.
எனவே இந்த சமூகத்திலே பலர் நினைக்கின்றார்கள், உலமாக்கள் நேர்வழியை தடை செய்வார்களா, உலமார்கள் உலமாக்கள் வழிகெடுப்பார்களா, உலமாக்கள் எமக்கு பொய்யை சொல்லித் தருவார்களா, உலமாக்கள் எங்களை நரகத்திலே கொண்டு போய் சேர்ப்பார்களா, உலமாக்கள் நல்லவர்களே, மார்க்கத்தை படித்தவர்களே, விளங்கியவர்களே, எனவே அவர்கள் இவ்வாறு செய்ய மாட்டார்கள், நாம் அவர்களுக்கு பின்னால் கண்மூடித்தனமாக அவர்கள் எதை செய்தாலும் சொன்னாலும் செய்தாலும் அந்த பிரகாரம் நாங்கள் அதை கேட்டு நடந்து கொண்டால் நாங்கள் வெற்றி பெறுவோம், எனவே உலமாக்கள் தவறு செய்ய மாட்டார்கள் என்ற அடிப்படையிலே சமூகம் விளங்கி இருப்பதின் காரணமாகத்தான் இன்று அந்த உலமாக்கள் பெரும் கூட்டங்களை எல்லாம் வழிகேட்டிலே எடுத்துச் செல்வதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படி உலமாக்கள் தெரிந்து கொண்டே வழிகேட்டை சொல்லிக் கொடுப்பார்களா, வழிகேட்டை ஆக்குவார்களா என்றால் அல்லாஹு தஆலா சொல்கின்றான், தெரிந்து கொண்டே செய்வார்கள். அன்றைய உலமாக்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். ஏனென்றால் இன்றைய உலமாக்கள் அன்று இல்லை. குர்ஆன் இறங்கப்படக்கூடிய நேரத்திலே உலமாக்கள் என்று சொல்வது ஏனைய வேதங்களை படித்தவர்கள் தான் இருந்தார்கள். இன்று இருக்கக்கூடிய உலமாக்கள் எல்லாம் அங்கே கிடையாது. எனவே அன்று வேதங்களை படித்து அவர்கள் எவ்வாறு அந்த பிழையை செய்தார்களோ, இன்று குர்ஆனை ஹதீஸை படித்துவிட்டு பிழை செய்யக்கூடிய கூட்டம் இன்று இருக்கிறது. எனவே அன்று சத்தியத்தை தெரிந்து கொண்டு எவ்வாறு அவர்கள் அந்த தவறான போ போக்கிலே போனார்களோ, இன்றும் சத்தியத்தை தெரிந்து கொண்டு தவறான வழியிலே போகக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். அதனால் தான் அல்லாஹு தாலா சூரத்துல் பக்கராவிலே நூற்றி நாற்பத்தாறாவது வசனத்திலே கூறுகின்றான். அகலுல் கிதாபுகளை பற்றி இந்த வசனங்கள் பேசக்கூடியவைகளாக இருந்தாலும் தப்சீருடைய உலமாக்கள் கூறுகின்றார்கள், அவர்களுக்கு மாத்திரம் சொந்தமானது அல்ல. பொதுவாக யாரெல்லாரும் இந்த தரு தளத்திலே இருக்கின்றார்களோ அவர்களுக்கு இவைகள் அடங்கும் என்ற அடிப்படையிலே அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். அல்லதீன ஆத்தைனாகுமுல் கிதாபு, யாருக்கெல்லாம் நாங்கள் வேதத்தை கொடுத்தோமோ அந்த வேதத்தை படித்தவர்கள் விளங்கியவர்கள், யஅரிஃபூனஹு, அதை அவர்கள் அறிவார்கள். எதை அறிவார்கள் என்றால் தப்சீருடைய விளக்கங்கள் அங்கே பல கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு விளக்கத்தின் படிக்கு அந்த கஅபா கஅபா தான் கிபிலா எனவா, ஏனென்றால் முன்னால் சொல்லப்பட்டு வரக்கூடிய விடயத்திலே அது சம்பந்தப்படக்கூடிய காரணமாக அப்படி ஒரு விளக்கத்தை சொல்கின்றார்கள். கிபிலா என்பது கஅபா தான் என்பதை அவர்கள் விளங்கித்தான் இருந்தார்கள். விளங்கிக் கொண்டுதான் அதை மறுத்தார்கள், எதிர்த்தார்கள் ரசூலுல்லாஹ் கஅபாவை பின்பற்றும் பொழுது. எனவே அவர்கள் அதை தெரிந்து கொண்டிருந்தார்கள் என்று கூறு, அதாவது அந்த விளக்கத்தை கொடுக்கின்றார்கள். இன்னொரு விளக்கத்தின் படிக்கு யாரிஃபூனஹு, அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் தெரிந்திருந்தார்கள், அறிந்திருந்தார்கள். அவருடைய வேதத்திலே அந்த நபியுடைய பண்புகள் சொல்லப்பட்டிருந்தத, கடைசியாக ஒரு நபி வருவார், ஒரு ரசூல் வருவார், இவ்வாறு இவ்வாறு தான் அவர் இருப்பார் என்று அடையாளங்கள் எல்லாம் சொல்லப்பட்டு தெளிவாகவே அந்த வேதங்களிலே கூறப்பட்டிருப்பதை அவர்கள் நன்றாக தெரிந்திருந்தார்கள். நன்றாக தெரிந்திருந்தார்கள் என்பதை அல்லாஹு தஆலா எப்படி சுட்டி காட்டுகின்றான் தெரியுமா? கமா யாரிஃபூன அப்னாஅஹும், கமா யாரிஃபூன அப்னாஅஹும், அவர்களுடைய பிள்ளைகளை அவர்கள் எவ்வாறு அறிவார்களோ அவ்வாறு அறிந்திருந்தார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் ஏனையவர்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலே இருந்தால் இது என்னுடைய பிள்ளைத்தான், தன்னுடைய பிள்ளைத்தான் என்று யாருக்கும் தெரியாமல் போகாது. என்னுடைய பிள்ளையை பல பிள்ளைகள் இருக்கக்கூடிய இடத்திலே எனக்கு தெரிவு செய்து எடுக்கலாம், இது என்னுடைய பிள்ளைத்தான் என்று. அதே போன்று அவர்கள் அறிந்திருந்தார்கள். அல்லது தான் பெற்ற குழந்தை தான் இது, வேறொரு ஒருவனுக்கு பிறந்ததல்ல, வேறு ஒருவனுக்கு பிறந்த பிள்ளை அல்ல, எனது மனைவி வேறொருவரோடு சேர்ந்து பெற்ற பிள்ளை அல்ல, இது என்னுடைய சொந்த பிள்ளைதான், என்னுடைய பிள்ளையே தான் என்று அவன் எவ்வாறு சந்தேகமில்லாமல் அறிவானோ அதே போன்றுதான் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கடைசி உம்மத்திலே வரக்கூடிய கடைசி தூதர், கடைசி நபி என்று அவர்கள் தெரிந்திருந்தார்கள் என்ற விடயத்தை அல்லாஹ் தெளிவாக கூறுகின்றான். வஇன்ன ஃபரீகம் மின்ஹும் என்றாலும் அவர்களிலே ஒரு கூட்டம் இருக்கின்றார்கள். வஇன்ன ஃபரீகம் மின்ஹும், ஒரு தரப்பினர் இருக்கின்றார்கள். இந்த தரப்பினர் என்று சொல்லும் பொழுது சிலர் என்ற கருத்து கிடையாது. ஏனென்றால் அல்லாஹு தாலா இன்ன கதீரம் மினல் அஹ்பாரி வர் ருஹ்பான் அங்கே சொன்னான். அதிகமான உலமாக்கள், அதிகமான உலமாக்கள் என்றுதான் அங்கே சொன்னான். அஹ்லுல் கிதாபுகளிலே வேதத்தை படித்த அதிகமான உலமாக்கள். எனவே இங்கே வைன்ன ஃபரீகன் என்றால் ஒரு சிலர் அல்ல, அதிகமானவர்கள், ஒரு கூட்டத்தினர் என்று சொல்வது அதிகமான பேரு. லயக்துமூனல் ஹக்க, சத்தியத்தை மறைக்கின்றார்கள். வஹும் யாலமூன், அவர்கள் தெரிந்து கொண்டே சத்தியத்தை மறைக்கின்றார்கள், அறிந்து கொண்டுதான் சத்தியத்தை மறைக்கின்றார்கள், தெரியாமல் மறைக்கவில்லை, தெரிந்து கொண்டே மறைக்கின்றார்கள். ஏன் தெரியுமா? அந்த முஹம்மதை பின்பற்றுவதை தடை செய்ய வேண்டும், எந்த ஒருவரும் அந்த முஹம்மதுக்கு பின்னால் போகக்கூடாது என்பதை தடை செய்வதற்காக, அதே போன்று அந்த துனியாவுடைய ஆதாயங்களுக்காக, அவருடைய நலவுகளுக்காக, துனியாவுடைய அந்த சொத்துக்களை பெற்றுக்கொள்ள, அவருடைய உட்காரும் தரத்தை வைத்துக்கொள்ள, தொடர்ந்து அவருடைய மதிப்பை செல்வாக்கை எல்லாம் வைத்துக்கொள்ள, அந்த பதவிகளை எல்லாம் வைத்துக்கொள்ள, தான் முன்னுக்கு இருக்கின்றேன் என்று காட்டி எனக்கு பின்னால் தான் இந்த கூட்டம் இருக்கின்றது என்று கட்டுப்பாட்டிலே அவர்களை வைத்துக்கொள்ள, இப்படி பலதரப்பட்ட அந்த சிந்தனையிலே நோக்கங்களிலே தான் இவர்கள் இந்த வேலையை செய்கின்றார்கள் என்பதை அல் குர்ஆனிலே வேணைய இடங்களிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இதே வேலையைத்தான் இன்றைய உலமாக்களிலே பெரும் ஒரு கூட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதே அடிப்படையிலே தான் செய்கின்றார்கள். அவர்களும் அல் குர்ஆனை அல் ஹதீஸை எடுத்து அவருடைய கொள்கைக்கு, மதுஹபுக்கு, தரீக்காக்களுக்கு, இயக்கங்களுக்கு ஏற்றவாறு அவைகளை மாற்றி அவைகளுக்கு அந்த கருத்துக்கள் கொடுத்து விளக்கங்களை எல்லாம் கொடுத்து என்னென்ன எல்லாம் செய்ய முடியுமோ குர்ஆனிலே ஹதீஸிலே அவைகளை எல்லாம் அவர்கள் செய்து சொல்கின்றார்கள். இன்னைக்கு ஆதாரம் இருக்கிறது, குர்ஆனிலே இப்படி இருக்கிறது, ஹதீஸிலே இப்படி இருக்கிறது என்று அவர்கள் இது அல்லாஹ்வால் இறக்கப்பட்டது தான், இது தான் உண்மையானது, மற்றவைகள் எல்லாம் வழிகேடுகள் என்று அவர்கள் சுட்டிக்காட்டி அது அவர்கள் அந்த முறையிலே எவ்வாறு அருள் கிதாபுகள் செய்தார்களோ அதே போன்று இவர்களும் இன்று செய்து கொண்டிருக்கின்றார்கள் இன்றைய ஜமானிலும் கூட. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த உலமாக்கள், இந்த வழிநடத்தக்கூடிய இந்த உலமாக்கள் இவ்வாறு செய்வதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் ஒன்று இருக்கிறது. பல காரணங்கள் இருக்கின்றன, அதிலே மிக முக்கியமான ஒரு காரணம் ஒன்று இருக்கிறது. அது என்ன காரணம் தெரியுமா? எங்களுக்கு தெரியும், அதாவது மத்ரஸாக்கள் நடக்கின்றன, பல கொள்கைகளிலே நடக்கின்றன. இந்த மத்ரஸாக்கள் கொள்கை ரீதியாக பல கொள்கைகளிலே எங்களுக்கு இலங்கையிலும் தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா போன்ற நாடுகளிலும் தான், ஏனைய நாடுகளிலும் தான் அந்த தரீக்கா அடிப்படையிலே, மதுகபுடைய அடிப்படையிலே, வேறு வேறு கொள்கை அடிப்படையிலே இவர்கள் அந்த மத்ரஸாக்களை நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த மத்ரஸாக்களுக்கு போடக்கூடிய பாடத்திட்டத்தை பொறுத்தவரையில, அவர்கள் அந்த மாணவர்களுக்கு போதிக்கக்கூடிய பாடத்திட்டத்தை பொறுத்தவரையில அந்த பாடத்திட்டம் தவறான முறையிலே அமைக்கப்பட்டதின் காரணமாகத்தான் அதிகமான வெளியாகக்கூடிய உலமாக்கள் இன்று வழிகேட்டை, அதாவது அவர்களும் சம்பாதித்துக் கொண்டு மக்களையும் அந்த வழிகேட்டிலே ஆக்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வழிகேடுகளை எல்லாம் இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம் என்று சொல்லிக்கொண்டு நேர்வழியிலே இருக்கக்கூடியவர்களை தவறு காணுகின்றார்கள், பிழை காணுகின்றார்கள், எதிர்க்கின்றார்கள். இதற்கெல்லாம் முக்கிய ஒரு காரணமாக அமைவது என்ன தெரியுமா? மதரசாக்களிலே உள்ள அந்த சிலபஸ், அந்த பாடத்திட்டத்துடைய பிழை, அந்த அதை ஏற்படுத்தி வைத்ததின் பிழை. உதாரணத்துக்கு பாருங்கள், பாடத்திட்டத்திலே மதரசாவில் இருக்கிறது முக்கியமான ஒரு பாடம் அகீதா என்று சொல்லக்கூடிய ஒரு பாடம், கொள்கை, நம்பிக்கை, அதாவது எங்களுடைய ஈமானோடு சம்பந்தப்பட்டது, உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டது, நாங்கள் நம்ப வேண்டிய கடமைப்பாடுள்ள பல விடயங்கள் அடங்கியது. எனவே அகீதா என்று சொல்வது அந்த கொள்கை கோட்பாடு, இது முக்கியம். ஒரு பில்டினுக்கு எவ்வாறு அந்த பவுண்டேஷன் எவ்வளவு முக்கியமோ, அந்த அஸ்திவாரம் எவ்வளவு முக்கியமோ, அதே போன்றுதான் இந்த அகீதா என்பது ஒரு மனிதனுடைய, அதாவது இஸ்லாத்துக்கு, அவனுடைய இபாதாத்துகளுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமானது. அது தகர்ந்து விட்டால், அதை இடையிழுந்து விட்டால், அதை வெடித்து விட்டால், அது ஓட்டை போட போனால், அதிலே அதாவது இடைகள் வந்தால், வேறொன்று வந்து அந்த இதை பிரித்து விட்டால், இவ்வாறு எல்லாம் என்ன செய்யும் தெரியுமா? அந்த பில்டினுக்கு கோளாறுகள் உண்டாகுவதைப் போல இந்த அகீதாவிலே பிளவு ஏற்பட்டால் எல்லாமே அப்படியே நாசமாகிவிடும். எனவே இந்த அகீதாவை பொறுத்தவரையில் ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டுகின்றேன். பல மதரசாக்கள்ல அதாவது தவறான கொள்கைகள், தவறான கொள்கையுடைய அடிப்படையிலே அந்த அகீதாக்கள் போதிக்கப்படுகின்றன. உதாரணத்துக்கு அல்லாஹு தாலா எங்கும் இருப்பான். ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டுகின்றேன். அல்லாஹு தாலா எங்கும் இருப்பான், அல்லாஹ் வானத்துக்கு மேலே இருக்கின்றான் என்ற திசை ஒன்று அல்லாஹ்வுக்கு கிடையாது, அப்படி நம்பக்கூடாது. அல்லாஹ் ஏழாவது வானத்துக்கு இறங்குகின்றான் என்றால் அவன் இறங்கவில்லை, அது அவனுடைய ரஹமத்து இறங்குகிறது. இப்படி பல கருத்துக்களை அங்கே வைத்து இவ்வாறு இவைகள் எல்லாம் மாட்டுகின்றார்கள். அல் குர்ஆன் அல் ஹதீஸ் திட்ட தெளிவாக கூறுகிறது, அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா, அல்லாஹ் அர்ஷிக்கு மேலால் இருக்கின்றான் என்று அங்கே அல்லாஹ் கூறுகின்றான். பல வசனங்களிலே பல ஹதீஸ்களிலே வந்திருக்கிறது. அதே போன்று அல்லாஹு தாலா ஏழாவது வானத்துக்கு இறங்குகின்றான். அதை எப்படி கமா யலீகு பிதாத்திஹில் அலியா, அவனுடைய அந்த தாத்துக்கு எவ்வாறு அது தகுதியோ அந்த தகுதியான முறையிலே அவன் இறங்குகின்றான். இதுதான் நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டிய முறை. எனவே இதை என்ன செய்கின்றார்கள், அவர்கள் வேறு வேறு கருத்துக்களை சொல்லி உண்மையான கருத்தை சொல்லக்கூடியவர்களை முஷ்ரிக் என்று சொல்கின்றார்கள். இவர்கள் அல்லாஹ்வுக்கு உருவம் கற்பிக்கின்றார்கள். இவர்கள் அல்லாஹ்வுக்கு ஒரு திசை என்றால் அந்த திசையை அல்லாஹ் தேவை கண்டு விட்டான், அந்த திசையின் பேர் அல்லாஹ் தேவை கண்டு விட்டான், எனவே படைப்புகளின் பக்கம் அல்லாஹ் தேவை கண்டு விட்டான், அல்லாஹ் இறங்குகின்றானாம், அவனுக்கு கால்கள் இருக்கிறதா இறங்குறதுக்கு என்றெல்லாம் சொல்லி இப்படி பல அந்த சிந்தனைகளை உண்டாக்கி வழிகேடுகளை, வழிகேட்டு அகீதாக்களை, கொள்கைகளை படித்துக் கொடுக்கின்றார்கள். இது மதரசாக்களிலே நடக்கின்றது. உங்களுக்கு விசாரித்து பார்த்தால் கொள்கை அடிப்படையிலே என்ன அகீதா போடப்பட்டிருக்கிறது அந்த வெளிப்ப வெளியாகக்கூடிய மௌலைமார்த்தை கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள். எனவே அவர்கள் அதை ஓதிவிட்டு வந்து அர் ரஹ்மானு அலல் அர்ஷி இஸ்தவா என்ற குர்ஆனுடைய ஆயத்தை நாங்கள் சொன்னால் இவன் வழிகேட்டிலே இருக்கின்றான், இவன் சொல்கின்றான் வானத்துக்கு மேல் அல்லாஹ் இருக்கின்றானாம், இது சுத்தமான பிழை, அப்படி கிடையாது, அல்லாஹ் எங்கும் இருப்பான், அல்லாஹ்வுக்கு அப்படி ஒரு இடம் ஒன்று கிடையாது, அப்படி என்றெல்லாம் சொல்லி மக்களை அதாவது அவனும் தவறாக படித்து தவறான முறையிலே அந்த அதுக்கு அதை வழிநடத்தக்கூடிய மக்களுக்கு அதாவது அந்த குர்ஆனுடைய ஹதீஸை எதிர்க்கக்கூடிய முறையிலே அந்த அவர்களுக்கு வழிகாட்டப்படுகிறது. அதே போன்றுதான் நாங்கள் பார்க்கின்றோம் ஃபிக்ஹுடைய மசாலாக்களை பார்த்தால், இந்த மார்க்க சட்ட திட்டங்களுடைய அடிப்படையை பார்த்தால் அங்கே மதரசாக்கள் அதிகமாக ஏதாவது ஒரு மதுகபு, இங்கே ஷாபி மதுகபன்னா சிலோன்ல, வேற ஒரு இடத்துல ஹனபி மதுகபாய்க்கும், இன்னொரு இடத்துல மாலிக் மாலிக் மதுகபாய்க்கும், இன்னொரு இடத்துல சவுதியில் ஹம்பலி மதுகபாய்க்கும், இப்படி ஒரு மதுகபை பிடிச்சு கொள்வாங்க. இந்த மதுகபுடைய அடிப்படையில் என்ன செய்வாங்க, சட்டத்திட்டம் எல்லாம் அமைக்கப்பட்ட கோர்வை செய்யப்பட்ட அந்த கிதாபுகள் மட்டும்தான் ஒதுக்கி கொடுக்கப்படும். அந்த கிதாபுகள் மாத்திரம்தான் ஒதுக்கி கொடுக்கப்படும், வேறு கிதாபுகள் அங்கே கிடையாது. ஃபிக்ஹ் சட்டம் ஓத வேறு கிதாபுகள் அங்கே கிடையாது. ஷாபி இமாம் நபியாக வந்ததை போல, ஹனபி இமாம் நபியாக வந்ததை போல அவர் சொன்னது தான் உண்மை என்ற ரீதியிலே, அவர் சொன்னதுக்கு அங்கே கிடையாது என்பது மாதிரி இப்படி அந்த இமாம்கள் சொன்னது தான், அந்த மதுகபு சொன்னது தான், அதிலே கிதாபுல எழுதப்பட்டது தான், இது தான் சட்டம். இஸ்லாத்துடைய தொழுகையுடைய ஏனைய வணக்கங்களுடைய சட்டங்கள் எல்லாம் இப்படித்தான் இருக்கின்றன என்று அவர்கள் தவறான முறையிலே அவைகளை எல்லாம் புரிந்து கொண்டு படித்துவிட்டு என்ன செய்கின்றார்கள், அதாவது ஏனையவர்கள் குர்ஆனுடைய ஹதீஸுடைய அடிப்படையிலே ஒரு சட்டத்தை சொல்லும் பொழுது அது பிழையானது, அது கிடையாது. ஷாபி இமாம் இப்படித்தான் அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க, ஷாபி இமாம் இப்படித்தான் விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு மாத்தமாக ஷாபி இமாம் விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு மாத்தமாக ஷாபி இமாம் விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. மதிப்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் நல்லாக தெரிந்து கொள்ளணும், எந்த ஒரு இமாமும் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? இதா ஸஹல் ஹதீஸ் ஃபஹுவ மத்ஹபி.
ஹதீஸ் சஹீஹ் ஆகிவிட்டால் அதுதான் என்னுடைய மதுஹபு, அதுதான் என்னுடைய போக்கு, அதைத்தான் நான் எடுப்பேன். என்னுடைய கருத்தை தூக்கி வீசுங்கள், என்னுடைய கருத்தை தூக்கி நிலத்திலே அடியுங்கள், என்னுடைய கருத்தை சுவரிலே அடியுங்கள், என்னுடைய கருத்தை நீங்கள் எடுத்து எடுக்க வேண்டாம். இப்படியெல்லாம் அந்த இமாம்கள் அவர்கள் அல்லாஹ்வுடைய பயத்தின் காரணமாக முடிந்த அளவுக்கு குர்ஆனுடைய ஹதீஸுடைய அடிப்படையிலே சட்டங்களை தீர்ப்பு செய்துவிட்டு அல்லாஹ் அலம், அல்லாஹ் அறிந்தவன் என்று சொல்லிவிட்டு, இது அதாவது இது நான் இந்த அடிப்படையை வைத்து செய்தது, இதுக்கு மாற்றமான கருத்துக்கள் ஹதீசுகள் வந்தால், சஹீஹான ஹதீசுகள் வந்தால், குர்ஆனுடைய விளக்கங்கள் அதுக்கு சரியாக நேர்பட்டால் என்னுடைய பேச்சை விட்டு விடுங்கள் என்று சொல் அந்த இமாம்களை சொல்லிவிட்டு போயிருக்க இன்று என்ன நடக்கிறது தெரியுமா? ஷாபி இமாம் சொன்னதுக்கு மாற்றம் செய்ய மாட்டோம், ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு மாற்றம் செய்வோம், குர்ஆனுக்கு மாற்றம் செய்வோம், ஷாபி இமாம் சொன்னதுக்கு மாற்றம் செய்ய மாட்டோம் என்ற அடிப்படையில் தான் இந்த ஃபிக்ஹ் மசாலாக்களை மத்ரஸாக்களிலே படித்து விட்டு வருகின்றார்கள். அதனால தான் எந்த பள்ளிக்கு போனா தொப்பி போடாம போகணும்னு சொன்னா தொப்பியை கொண்டு போடுவாங்க தலையில, என்ன சுன்னத்தாம். அங்க மதுகபுல ஏதோ ஒன்று படிச்சவங்க தொப்பி போடு சுன்னத்தென்று தொழக்கூடியவன தலையில கொண்டு தொப்பியை போட்டு போவாங்க. ஏன் காரணம்? அவர்கள் அந்த பள்ளிகளில் உள்ள உலமாக்கள் சொல்லிக் கொடுத்த விதம் தான். எனவே தொப்பி போடுறது சுன்னா என்று சொல்லி அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அந்த பிழையான முறையிலே அந்த அந்த சட்டங்களை அதாவது அந்த வழிநடத்தப்படுகின்றது அந்த பள்ளிவாசல்களிலே. எனவே இதுக்கெல்லாம் இந்த காரணம் என்னன்னு கேட்டால், இந்த பிழையா பிழையான முறையிலே இவர்கள் இந்த ஃபிக்ஹுடைய சட்டங்களை எல்லாம் படித்து விட்டு வந்து இந்த உலமாக்கள் அதாவது பல தவறான விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள், சரியானதை தடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். உலமாக்களை குறை சொல்லவில்லை. நீங்கள் நல்லா சிந்தனைக்கு எடுங்க, சிந்தனைக்கு எடுத்து பாருங்க, யோசிச்சு பாருங்க. இதுக்கு இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இப்படி இந்த வித்தியாசங்கள் வர காரணம் என்ன? இவங்க சொல்றாங்க இப்படி குர்ஆன்ல ஹதீஸ்லயாம், இவங்க சொல்றாங்க மதுஹபுலயாம். இப்ப நாங்க மதுஹப எடுக்கிறதா குர்ஆன் ஹதீஸ் எடுக்கிறதா? மதுஹபு என்றா சில ஆட்கள் பேசுவாங்க, மதுஹபை தூக்கி வீசி, இமாமை தூக்கி வீசி, அதெல்லாம் வழிகேடு, வழிகெடுக்க வந்தவங்க இந்த இமாம்கள், இந்த மதுஹபுகள் எல்லாம் வழிகேடுகள். அப்படி கிடையாது சகோதரர்களே. நாங்க அதாவது இன்று வரைக்கும் பெரும் பெரும் உலமாக்கள் அந்த மதுஹபுடைய உலமாக்கள் பேசின கருத்துக்களை நிறைய எடுக்கிறாங்க. குர்ஆனுக்கு நேர்பட்டா குர்ஆனுக்கு நேர்படக்கூடிய அவ்வளவு செய்திகளையும் அவர்கள் எடுக்கின்றார்கள். குர்ஆனை விட்டும் வெளிப்படக்கூடிய, ஹதீஸை விட்டும் வெளிப்படக்கூடிய, ஷரியாவை விட்டும் வெளிப்படக்கூடிய சொந்த கருத்துக்கள் நுழைந்த, ஆதாரம் இல்லாத கருத்துக்கள் நுழைந்த இடங்களை தான் தட்டி விடுவார்களே தவிர எந்த ஒரு இமாமையும் யாரும் அதாவது தௌஹீதுடைய கொள்கையிலே, குர்ஆன் ஹதீஸுடைய கொள்கையிலே சொல்லவில்லை, குறை சொல்லவில்லை, சொல்ல முடியாது, யாராலும் சொல்ல முடியாது. அப்படி சில இயக்கங்களிலே தலைவர்கள் தௌஹீதிலே சொல்லுகின்றார்கள் தான் சுத்தமான பிழை. அவர்கள் சொன்னதற்காக, தௌஹீதுவாதி சொன்னதற்காக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எந்த கடமைப்பாடும் கிடையாது. அது சுத்தமான பிழை, அதை கைவிட்டு விட வேண்டும். எனவே சரியை எப்படி பார்ப்பது தெரியுமா? குர்ஆனை ஹதீஸை அடிப்படையிலே, குர்ஆனையும் ஹதீஸையும் எந்த எதிரி சொன்னாலும் சரி, எந்த பாவி சொன்னாலும் சரி, எவன் சொன்னாலும், வழிகேட்டிலே உள்ளவன் சொன்னாலும் சரி, குர்ஆனா ஹதீஸா அது சரியானது தான். அதுக்கு வேறு அந்த அவனுடைய அவனோடு உள்ள எதிர்ப்பிலே அவன் கெட்டவன் என்பதற்காக குர்ஆனையும் ஹதீஸையும் மகளுக்கு பிழையாக்க முடியாது. அவன் சொல்வது சரி, ஆனா அவன் பிழை. ஷைத்தான் ஆயத்துல் குர்சியை சொல்லிக் கொடுத்தான், ஷைத்தான் சொல்லிக் கொடுத்தது சரி என்னங்கிற ரசூலுல்லாஹ். ஷைத்தான் அவன் வந்தவன் யார் தெரியுமா? ஷைத்தான் மிகப்பெரிய வழிகேடன் தான் வந்தவன், மிகப்பெரிய காபிர் வழிகேடன் வந்தவன். எனவே அபூ ஹுரைராக்கு சொல்லிக் கொடுத்த ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிக் கொடுத்த செய்தி என்ன தெரியுமா? ஆயத்துல் குர்சி ஓதுவதை சொல்லிக் கொடுத்தான். எனவே சொன்ன செய்தி சரியான செய்தி தான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்ததை போல நாங்கள் அதாவது நாங்கள் சிந்திக்க வேண்டிய இடம் என்ன தெரியுமா? சரியை குர்ஆனை ஹதீஸை யார் சொன்னாலும் அது சரிதான். குர்ஆனுக்கு ஹதீஸுக்கு முரணாக அது பள்ளி எங்கட தௌஹீது பள்ளி பெரிய தலைவராக இருக்கட்டு, இமாமாக இருக்கட்டு, இயக்கங்களின் தலைவராக இருக்கட்டு, வழிநடத்தக்கூடிய பெரியார்கள் என்று நாங்கள் சொல்லிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கட்டு, இவர்கள் சொன்னாலும் அது பிழை என்றால் அது பிழையே தான் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். எனவே இந்த இடத்திலே இப்படியான பிரச்சனைகளுக்கு நாங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதாக இருந்தால் முதலாவதாக செய்ய வேண்டிய ஒரு முயற்சி ஒன்று இருக்கிறது. மதரசாக்களுக்கு பிள்ளைகளை சேர்க்கும் பொழுது பெற்றார்கள், பாதுகாவலர்கள், அந்த ஊரை சேர்ந்தவர்கள், உலமாக்கள், அவர்களோடு சேர்ந்தவர்கள், தெரிந்தவர்கள் பார்க்க வேண்டிய செய்தி என்ன தெரியுமா? அந்த பிள்ளையை கொண்டு போய் சேர்க்க போற மதரசா எது? கண்ணியமானவர்களே, ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். நான் சொல்லவில்லை எல்லா மதரசாக்களும் வழிகேடு பிழையானது, எங்கேயும் சேர்க்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. சொல்லக்கூடிய விடயத்தை நிதானமாக கேட்டுக்கொள்ளுங்கள். அந்த பிள்ளையை நாங்கள் சேர்க்க போற மதரசா எது? எது படித்துக் கொடுக்கின்றார்கள்? என்ன கொள்கை சொல்லிக் கொடுக்கின்றார்கள்? அதிலிருந்து வெளிவந்தவர்கள் என்ன கொள்கையில இருக்கின்றார்கள்? எப்படிப்பட்டவர்களாக அவர்களுடைய உபதேசங்கள் அமைந்திருக்கின்றன? மக்களை நேர்வழி கொண்டு போவதில் நேர்வழிப்படுத்தக்கூடிய விதத்தில் இருக்கிறதா? குர்ஆனுக்கு ஹதீஸுக்கு கட்டுப்பட்ட முறையில் இருக்கிறதா அல்லது வெளிப்பட்டு இருக்கிறதா என்பதை எல்லாம் ஆராய்ந்து அந்த சிலபஸ்களை எல்லாம் பார்த்து தான் ஒரு புள்ளையை நாங்கள் மதரசாவுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அப்பதான் அந்த புள்ள சரியான குர்ஆனை ஹதீஸை படித்துட்டு வந்தா ரெண்டாவதுக்கு இடம் கிடையாது. படித்த குர்ஆனை படித்த ஹதீஸை அப்படியே அமல் செய்து கொண்டு இருப்பார்கள். எனவே அங்கே வேற எந்த பிரச்சனையும் அங்கே கிடையாது. அப்படி இல்லாமல் நாங்கள் கொள்கை பிழையான அல்லது மதுஹபுகளை மட்டும் ஊண்டி பிடித்து குர்ஆனுக்கு ஹதீஸுக்கு இடம் கொடுக்காத மதரசாக்களிலே நாங்கள் அவர்களை கொண்டு போய் சேர்த்தால் என்ன என்ன தெரியுமா அங்களை அதாவது நடக்கும் அந்த இடத்துல நடக்கும் என்ன தெரியுமா? இவர்கள் படித்து விட்டார்கள் பிழையை, படித்து விட்டார்கள் பிழையை, பிழையை படித்து கொடுத்து படித்தவனுக்கு திருப்பியும் என்ன செய்ய வேண்டி வருவது? அவனோட பெரியோர் யுத்தமே செய்ய வேண்டி வருவது. தெரியாம இருந்தா தெரியாம இருந்தா மகன் இப்படித்தான் தொழணும், இப்படித்தான் தக்பீர் கட்டணும், இப்படித்தான் இப்படித்தான் வாபஸ் சொல்லி கொடுத்துட்டாலும் போதும், அதை வந்து செஞ்சுட்டு போய்த்துடுவாரு. இவன் போய்த்து வேறொரு மதரசால வழிகட்ட கொள்கையை படிச்சுட்டு வந்தா இவர் அர் ரஹ்மான் அலல் அர்ஷிஸ்தவா, அல்லாஹ் அர்ஷிக்கு மேலால் இருக்கின்றான் என்று குர்ஆன்ல சொன்னா, ஏ வாப்பா நீங்க காபிர், நீங்க முஷ்ரிக்கு, நீங்க என்ன நீங்க நீங்க இப்படி சொல்றீங்களே, உனக்கு மதரசால நாங்க ஓதினது அப்படி அல்ல, அப்படி செல்லக்கூடாதாமே என்று நாங்க மதரசால ஓதினோம் என்று வாப்பவை கூட வழிகேட்டில் கொண்டு போய் சேர்த்துடுவான். இந்த பிழையாக ஓதிட்டு வந்தா அவனை திருத்தவே பெரிய ஒரு காலம் பிடிக்கும். ஏனென்றால் அவன் எதிர்ப்பான் குர்ஆன ஹதீஸ சொல்லக்கூடிய நேர்வழியை சொல்லக்கூடிய ஒரு கூட்டத்தை அவன் எதிர்த்து கொண்டிருப்பான். அதனால அந்த இடத்துல நாங்க என்ன செய்யணும் தெரியுமா? நேரத்தோடே கொண்டு வைத்து நல்ல இடத்துல சேர்த்துடணும். சில ஆட்களை பாருங்க, இபாதத்துகள் என்று சொல்லி வணக்க வழிபாடுகள்ல படிச்சு கொடுப்பாங்க. இபாதத்துகளை, சட்டத்திட்டங்களை சில சில பள்ளிவாசல்ல அங்க இங்கே தர்பியான நிகழ்ச்சிகளை படிச்சு கொடுப்பாங்க. எப்படி படிச்சு கொடுக்குறாங்க தெரியுமா? அவங்க தொழுவுத முறையில படிச்சு கொடுப்பாங்க. பல பிழைகள். எனவே இந்த புள்ள பாடசாலையிலேயோ அல்லது அந்த மதரசாலையோ அங்கே அந்த தொழுகக்கூடிய முறையெல்லாம் படித்து போட்டு வந்து அவர் தொழுவதார் எப்படி தெரியுமா? பிழையத்தான் தொழுது கொண்டிருக்கிறாரு. எப்படி படித்தவர் அறுபது வயசு எண்பது வயசு மௌத்தான் காட்டியுமே அப்படியே தான் தொழுவார். படிச்சுட்டேன் தொழுக, ஆனா பள்ளிக்கூடத்தில் படிச்ச, ஆதியால படிச்ச, அந்த பள்ளியில படிச்சுட்டேன், எனக்கு தெரியும், யாரும் சொல்லித்தர தேவையில்ல, நான் படிச்ச மாதிரி தொழுவேன். அப்படியே என்ன செய்வார்? அப்படி அமல் செஞ்சு கொண்டிருப்பார் மௌத்தாகம் காட்டி. எனவே அதுதான் அவர் படித்தது சிறுசில அதை அந்த அதைத்தான் ஓதிக்கொண்டிருப்பார். எப்படி பாடமாக்கினாரோ, எப்படி துவாக்களை பாடமாக்கினாரோ அதைத்தான் செஞ்சு கொண்டிருப்பார். எனவே மதிப்புக்குரியவர்களே, பிள்ளைகளை சேர்க்கக்கூடிய நேரத்தில் அந்த மதரசாக்களை நாங்கள் தெரிவு செஞ்சு கொள்கையுடைய அடிப்படையிலே நல்ல முறையிலே எந்த மதரசாக்கள் இயங்குகின்றன என்பதையெல்லாம் நாங்கள் பார்த்து அப்படி மதரசாக்களை உங்களுக்கு சேர்த்தால் எங்களுக்கு அந்த இரண்டாவது வேலை தேவைப்படாது. அந்த பிள்ளையும் நல்ல முறையிலே குடும்பத்தை குடும்பத்தை மற்றவர்களை, ஊரை எல்லாருக்கும் சரியானதை சொல்லிக் கொடுத்து கொண்டிருப்பார். நேர்வழியின் பக்கமாக மக்களை அழைப்பார். அவர் யாரையும் தடுக்க மாட்டார், நேர்வழியை தடுக்க மாட்டார். எனவே இப்படியான முறையிலே நாங்கள் ஒரு முற்றுப்புள்ளி இந்த மாதிரி ஒரு நிலைக்கு நாங்கள் வைப்பதாக இருந்தால் அதிலே ஒன்றாக முதல் படித்தரமாக நாங்கள் செய்ய வேண்டிய உலமாக்களை திருத்தது கஷ்டம். அவர் ஆலிம்களாகி மிம்பரில் ஏறி பயான் செய்த நேரத்தில் பொது மனுஷனுக்கு போய்த்து கேள்வி கேட்கிறாது, அப்படி செய்யாதீங்க, இப்படி செய்யுங்க. எனவே இந்த மதரசாக்களை உள்ளே சேர்க்கக்குள்ள நல்ல முறையில் இந்த மாதிரி பார்த்து சேர்க்கணும். கடைசியாக சொல்லி முடிக்கின்றேன். சில மதரசாக்களை பொறுத்தவரையில சில மதரசாக்கள் எப்படின்னு கேட்டால் அவங்களோட கட்டுப்பாட்டில் எதை போட்டிக்கோ அதைத்தான் ஓதணும். லைப்ரரியில கிதாபு வச்சுப்பாங்க. எழுபத்தி ரெண்டு கூட்டம், எழுபத்தி மூணு கூட்டத்தில் எழுபத்தி ரெண்டு கூட்டம் வழிகட்ட கூட்டமே ஒன்றுதானே சொர்க்கத்துக்கு போறாங்க. மா அன அலைகள் யோ அஸ்ஹாபி ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, நானும் என்னோட சஹாபாக்களும் எந்த பாதையில் இன்று இருக்கின்றோமோ அந்த நேரான, அதுதான் நேரான பாதை, அது அல்லாத பாதைகள் வழிகட்ட பாதை என்று இந்த கொள்கைகள் எல்லாம் எழுதப்பட்ட, விளக்கமாக எழுதப்பட்ட கிதாபுகள் எல்லாம் லைப்ரரிகளிலே நிறைய அங்கே வைப்பார்கள். ஆனால் அதுகளை எல்லாம் படித்துக் கொடுப்பார்கள். சிலபஸ்லேயும் இருக்கும், அங்கு சொல்லிக் கொடுப்பார்கள், எல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள். இதெல்லாம் வழிகேடு இல்லை, அந்த வழிகேட்டை அடையாளப்படுத்தியும் கொடுப்பார்கள். ஆனால் ஒன்று செய்வார்கள் என்ன தெரியுமா? கிதாபு தௌஹீத் என்று ஒரு கிதாப் அந்த லைப்ரரியில இருந்தா அந்த லைப்ரரியில அந்த கிதாபை நீங்க வாசிக்க கூடாது. ஒரு புல்லை எடுத்து வைத்து அந்த கிதாபை எடுத்தா, ஏய் யார்கிட்ட கேட்டு எடுத்தாய், இது வந்து தொடக்கூடாது, இது வழிகேட்டுடைய கிதாபு, உங்களுக்கு பார்க்க வச்சில்லை, இது நாங்கள் சும்மா லைப்ரரியில வச்சுக்கிறோம், எனவே நீ எதை வாசிக்க கூடாது. ஏன்? கிதாபு தௌஹீத், தௌஹீத் ஆகிடுவாரு, உண்மையை படிச்சுட்டு வாரு, உண்மையான அகீதாவை படிச்சுட்டு வாரு, அது போன்ற கிதாபுகள். எனவே அந்த குர்ஆன் சுன்னாவுடைய அடிப்படையில் எழுதப்பட்ட கிதாபுகளை வாசிக்க கூடாது. நீங்க நேரு வழிகட்டு போய் தருவீங்க, நீங்க அவைகளை வாசிக்க கூடாது. நாங்க சொல்லக்கூடிய விதத்தில் மதுகபடி அடிப்படையில் உள்ள இந்த கிதாபுகளை மாத்திரம் தான் நீங்க வாசிக்கணும் என்ற ஒரு கட்டுப்பாடு போட்டுத்தான் எத்தனையோ மதரசாக்கள் ஓதி கொடுக்குறாங்க. மீறினா அந்த புள்ளைக்கு விளங்குது, என்னமோ ஒன்று விளங்குது, இல்லை இது பிழை, அதாவது சரியானது இது தான் என்று அந்த பிள்ளைக்கு குர்ஆனுடைய ஆயத்தை ஓத ஓத அதிலே தப்சீர்களை பார்க்க பார்க்க விளங்குது. அந்த நேரத்திலே அவன் விளங்கி அதை எடுக்க தேட முயற்சி செஞ்சா அங்கே விளக்கப்பட்டு விடுவான். போ நீ வீட்டுக்கு, இங்க அந்த கொள்கையெல்லாம் கிடையாது, உன்னுடைய போக்கு இங்கே சரி வராது, ஏனையவர்களையும் வழியெடுத்துடாத, நீ மதரசா விட்டு போன்னு விளக்கிடுவாங்க. அது மாத்திரமல்ல, உஸ்தாது கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன்னு சொன்னாக்க உஸ்தாது கிட்ட ஒரு கேள்வி திருப்பி கேட்டா அந்த புள்ள அப்படி அல்ல உஸ்தாது, இப்படி செல்லப்பட்டிருக்குது, கிதாபுல குர்ஆன்ல இப்படி வருவது, ஹதீஸ்ல இப்படி வருவது, தெளிவா வருவது தானே, இதுக்கு ஒரு விளக்கம் மட்டும் சரியா தாங்க, ஆனா நீங்க சொல்றது எனக்கு இன்னும் சரியாக புரியல என்று இவர் கேட்டா உனக்கெல்லாம் புரியாது, வழிகட்ட சிந்தனையில இருக்க உனக்கெல்லாம் புரியாதா, இது உனக்கெல்லாம் புரியாது, நீ வெளியே போ, நீ மதரசால விட்டு போய்த்துடு அப்படின்னு சொல்லி அவனுக்கு அந்த இல்முல படிக்கிறதுல சுதந்திரம் இல்லை. இல்ம குர்ஆன ஹதீஸை படிக்க பைத்தும் சுதந்திரம் இல்லாத நிலையில கட்டுப்படுத்தப்பட்ட அந்த முறைகளில் படிச்சுட்டு வெளியாகினா இந்த இந்த நிலை தொடர்ந்து கொண்டு கியாமத்து நாள் வரையில இருக்கும். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் முடிந்த அளவுக்கு முதல் கட்டமாக முதல் கட்டமாக என்ன செய்யணும், அந்த மதரசாக்கு சேர்க்கக்கூடிய நேரத்தில் பிள்ளைகளை சரியாக பார்த்து சேர்த்துட்டா ஒரு பிரச்சனை ஒரு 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 வீதத்தையாவது எங்களுக்கு குறைக்கலாம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சரியான முறையிலே குர்ஆனை ஹதீஸை நேராக விளங்கி மௌத்து வரைக்கும் இஸ்திகாமத்தாக அதிலே நிலப்பாடாக உறுதியாக இருந்து அமல் செய்து அவனுடைய திருப்தியை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்தி.